ரவுடிஷியங்கிறது பார்த்தீங்கன்னா காலத்தோட கட்டாயத்தில் ஏதோ ஒரு வகையில் நம்ம கையில் வந்து அது உட்காந்துரும். கைகள் தான் மாறுது, கத்தி மாறலன்னு. ரவுடி வேற, பொறுக்கி வேற, கேங்ஸ்டர் வேற. இப்போ தாவூத் இப்ராஹிம்லாம் கேங்ஸ்டர் தான். அவர் நீங்கள் எதில் சேர்க்கறது சொல்லுங்க. இப்போ ஜெமினி படம்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே சேர அண்ணன் வெள்ளரவி அண்ணன் டீம் வச்சு எடுத்தாங்க அந்த கதை. சகில் அக்தர் தான் ஒரே இளநீல ஸ்டாப் போட்டு குடிக்க வச்சார்.
சைலத்.
யார சேரா டீமையும் வெள்ளரவி டீமையும் காம்ப்ரமைஸ் ஆகுறது.
ஆமா ஆமா.
ஆனால் அன்னைக்கு நைட்டே போய் மர்டர் ஆயிடுச்சு. தேவராஜ் கும்பல் ரெண்டு கும்பலும் மோதிக்கிட்டோம், கலிவரதன் கும்பலும் எவனோ ஒருத்தன் மிச்சம் இருப்பான், அப்புறம் நம்ம சுட்டுக்குவோம் அப்படிம்பாங்க. இந்த கம்யூனிட்டிக்கு நான் லேபிள் ஆவேன், இல்லை இந்த ஏரியாவுக்கு நான் லேபிள். அது அந்த ஏரியாவில் பழசுல யார் இருக்காங்களோ அவங்கள போடுவாங்க. அதோட ரிஸ்க்கும் உண்டு. அந்த டானுக்கிட்ட இருந்தவங்களாம் ஒரு உயிர் விசுவாசிகளாக இருப்பாங்க. அவங்க திருப்பி உங்களை போடையும் செய்வாங்க. நல்லா டைம் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற மனநிலையில் இருப்பாங்க. ஆனால் பிரச்சனை அவங்களை விடாது. ராக்கெட் ராஜா நான் ஹோட்டலில் சாப்பிட்டே பல வருஷம் ஆச்சுன்னாரு. எங்கள் அண்ணன் டெத்துக்கே நான் அந்த ஊருக்கு வரல. ரவுடிஸை இறங்கி பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணி ஒரு வரலாறு சொல்லுங்க. என் மயிலை சிவகுமார் கொலை பண்ண தோட்டம் சேகரே ஜாலியாக உள்ள ஆள் தானே. நீ ஒரே ஒரு வாட்டி புழல் ஜெயிலில் போய் 15 நாள் இரு. டெல்லியில் உனக்கு ஒரு ரவுடி கான்டாக்ட் எடுக்க முடியும், கன்னியாகுமரியில் ஒரு ரவுடி கான்டாக்ட் எடுக்க முடியும், எடுத்து கொடுப்பாங்க. நமக்கு வேண்டப்பட்ட விரோதி இருக்காங்க, அவனை ஜெயிலுக்கு அனுப்பி விட்டுறக்கூடாது. உனக்கு யார் எதிரினே தெரியாது, நீ வெளில உன்னை போட்டுருவாங்க. இவ்வளவுதான் ஜெயிலா, ரைட்டு. முதல் தைரியம் வளர ஆரம்பிச்சிடும். அடுத்தது நாமக்கல்ல நீ அஃபென்ஸு சந்திக்கிறது புழல்ல, சேலத்தில் போய் ஒருத்தனை பாரு. இவர் நேராக சேலத்தில் போய் அண்ணன் சொன்னாருன்னு போவார். அதுக்குள்ள இன்ஃபர்மேஷன் அங்கே பாஸ் ஆகிடும். இப்போ நான் ஒரு டான் அடிக்கிறேன்னா ஆனால் எங்கே இருக்கேன்லாம் கேட்கக்கூடாது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ செக்ஷன்ல யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குற்றவியல் வழக்கறிஞர் திரு RS Tamilvendhan அவர்கள். வாங்க அவரோட பேசலாம், பல தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த சில மூவிஸ்லாம் நம்ம பார்ப்போம், இந்த கேங் வார் சம்பந்தப்பட்ட மூவிஸ்லாம் வரும். அதுல வந்து இந்த ரவுடிகளே ரெண்டு டைப், பல டைப்லாம் இருக்காங்க. இவர் ஹெட்டு, இவர் வாலு, அதாவது கேங் வார்க்குள்ளே இன்னொரு கேங்கு, இது போன்ற விஷயங்கள் நம்ம சினிமால பார்த்துருப்போம். இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் உண்மையா, இது மாதிரிலாம் இருக்குமா, கேங்கர்ஸ்குள்ளேயே கேங்கர்ஸ் பல டைப் இதெல்லாம் இருக்குமான்னு பல பேருக்கு பல கேள்விகள் வந்திருக்கும். ஒரு குற்றவியல் வழக்கறிஞரா இதுக்கான பதிலா நீங்க தான் சொல்லணும். இந்த கேங் வார்ன்றாங்க, இதெல்லாம் என்னது சார்?
ஆக்சுவலாக ப்ராக்டிக்கலில் இருந்தது கொஞ்சம் சினிமாவில் எடுத்திருக்காங்க, சினிமாவில் கொஞ்சம் கூடுதலாக எடுத்திருக்கிறாங்க. அது ப்ராக்டிக்கலில் இல்லாதது இருக்குது. இப்போ ஜெமினி படம்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே சேர அண்ணன் வெள்ளரவி அண்ணன் டீம் வச்சு எடுத்தாங்க அந்த கதை. அப்படியே அது ஒரு மாதிரி அது எலாபரேட்டாக ஜெமினி தேஜா, அது யார் இந்த போலீஸ் ஆஃபீஸர் சைலக்தர் சகில் அக்தர் தான் ஒரே இளநீல ஸ்டாப் போட்டு குடிக்க வச்சார்.
சைலந்தர், சைலத்.
யாரை சேரா டீமையும் வெள்ளரவி டீமையும் காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு ஜெமினியில் செய்வாங்கல்ல.
ஆமா ஆமா.
ஆனால் அன்னைக்கு நைட்டே போய் மர்டர் ஆயிடுச்சு வேறு வேறு டீமில். அதனால அது ஒரு வாரத்துக்குள்ளேயே ஆகிப்போச்சு, அது சரியாக வரலை. அதாவது ஃபஸ்ட்டு யார் ரவுடி, ஹூஸ் முனுசாமிங்கிற மாதிரி யார் ரவுடி அது முதல்ல இங்கே தெரிஞ்சவங்க. ரவுடி வேற, பொறுக்கி வேற, கேங்ஸ்டர் வேற.
ஓ, இதுலயே பல டைப்ஸ் இருக்கோ. Okay okay.
Okay, கேங்ஸ்டருங்கிறது அது அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க ரைஃபிள் கலாச்சாரத்தில் வாழ்கிறவங்க கேங்ஸ்டர்.
இந்த பில்லா படத்துல வர மாதிரி எப்படி இருப்பாங்களா சார்?
அவங்கள நீங்கள் வந்து ரொம்ப லோ லெவலில் நீங்கள் பார்க்க முடியாது அவங்கள. அவங்க வந்து அவங்க டீலிங்கெல்லாம் வேறு மாதிரி இருக்கும், நெட்ஒர்க்கிங்காக இருப்பாங்க. அவங்க இப்போ தாவூத் இப்ராஹிம்லாம் கேங்ஸ்டர் தான். அவர் நீங்கள் எதில் சேர்க்கறது சொல்லுங்க? பார்க்கவே இல்லை. அப்படி இருக்கிறாரா ஆள் இல்லையா? சின்ன பிள்ளையிலே சொல்கிறாங்க தாவூத் இப்ராஹிம். நம்மளும் ஃபோட்டோவை தான் பார்த்துருக்க முடியும், நேரில் பார்த்ததில்ல.
நேரு உலக தாதா அப்படின்னு
அநேக உள்ள அவங்க நீங்கள் பார்க்கவும் முடியாது. அவங்க ஃபீல்டு பூரா வேற மாதிரி இருக்கும். அடுத்தது ரவுடிஷியங்கிறது பார்த்தீங்கன்னா காலத்தோட கட்டாயத்தில் ஏதோ ஒரு வகையில் நம்ம கையில் வந்து அது உட்காந்துருக்கும். நம்ம வீட்டை நம்ம அப்பாவை கொலை பண்ணியிருப்பாங்க, நம்ம மாமாவை கொலை பண்ணியிருப்பாங்க, நம்ம பெரியப்பாவை கொலை பண்ணியிருப்பாங்க. அந்த வகையில் பாரம்பரியமாக அது என் கைக்கு ஒரு ஒரு விஷயம் வரும். பாரம்பரிய சொத்துக்கள் வர்ற மாதிரி பாரம்பரிய பகையும் உங்கள்கிட்ட வந்து தானே ஆகும். ஆன்ஷியன்ட் ப்ராப்பர்ட்டி உங்கள்கிட்ட வர்ற மாதிரி ஆன்ஷியன்ட் ப்ராப்ளமும் உங்கள்கிட்ட வரத்தான் செய்யும். நீங்களே அதை தலையிடலனாலும் நீங்கள் ஏதோ பிளான் பண்ணுறீங்கன்னு சொல்லி ஆப்பரண்ட் உங்களை போடுறது தான் ட்ரை பண்ணுவாங்க. நீங்களே சமாதானமாக போனாலுமே அது விட முடியாது. அது போல் ஒரு நிலைப்பாடு வரும்.
இந்த மயிலை சிவகுமார் வழக்கு மாறி அப்படி எடுத்துக்கலாங்களா?
இல்லை, அவர் ஒன்றும் அவர் எடுத்துக்காட்டு இதில் அவர் எடுத்துக்காட்டு வர மாட்டார்.
எடுத்துக்காட்டுக்கு.
இது இல்லாமல் நிறையா தென் மாவட்டங்களை என்னால் சொல்ல முடியும். கையை கத்தி தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், கைகள் தான் மாறுது, கத்தி மாறலன்னு சொல்லுவேன். அடுத்தடுத்த தலைமுறைக்கு போயிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, அமைதியாக இருக்குது எல்லா இடமும். அது ரவுடிசம் பார்த்தீங்கன்னா காலத்தோட கட்டாயமாக உங்களோட ஒரு லீடர்ஷிப் லேபிள் ஒன்று உருவாகணும்னு சில பேர் ட்ரை பண்ணுறாங்க. லேபிள், இந்த கம்யூனிட்டிக்கு நான் லேபிள் ஆவேன், இல்லை இந்த ஏரியாவுக்கு நான் லேபிள். அது அந்த ஏரியாவில் பழசில் யார் இருக்காங்களோ அவங்கள போடுவாங்க. பழசில் டானா இருக்காங்களே தம்பி அந்த ஏரியாவில், அவங்கள போட்டு அவங்க அந்த பேர் எடுப்பாங்க. அதோட ரிஸ்க்கும் உண்டு. அந்த டானுக்கிட்ட இருந்தவங்களாம் ஒரு உயிர் விசுவாசிகளாக இருப்பாங்க. அவங்க திருப்பி உங்களை போடையும் செய்வாங்க. அதையும் எதிர்பார்த்துக்கணும்.
ஆனா சார், இந்த இடத்துல விசுவாசம் நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க. இந்த ரவுடிகளுக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே சார், அது என்னது?
விசுவாசம் மீன்ஸ் நீங்கள் ஒருத்தட்ட ஒரு ஹெல்ப்புக்கு ஏதோ ஒன்று போயிருக்கீங்க தம்பி, எல்லாமே இல்லை உங்கள்கிட்ட எல்லாம் பிடிங்க, இந்த படத்தில் காட்டுற மாதிரி அடிச்சு பிடிங்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க.
சரி,
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
ரவுடிகள் அப்படி இருக்க மாட்டாங்க.
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நல்லவங்க, ரொம்ப நல்லா பொலைட்டாக இருப்பாங்க. குடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க தெரியுமா? தண்ணி அடிக்க மாட்டாங்க. ஏன்னா எப்பயும் அலர்ட்டாக இருக்கணும். குடிச்சிட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா வெட்டி போட்டாலும் என்ன செய்யுது, குடிக்க மாட்டாங்க. ரொம்ப வாங்க வாங்க போங்கன்னு பேசக்கூடியவங்க இருக்காங்க. வாடா போடாலாம் பேச மாட்டாங்க. வாங்க தம்பி உட்காருங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி ரொம்ப அவங்கள பார்த்தா அவங்களுக்குள்ள அப்படி ஒரு உருவம் இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. காரணம் உங்கள்கிட்ட அந்த முகத்தை காமிக்கணும். நீங்கள் பொதுஜனம் தம்பி, பப்ளிக்கை கில் பண்ணுறது அவங்க வேலை கிடையாது.
ஆனா சார், அதே ரவுடிங்கெல்லாம் பொது ஜனங்களுக்கு வந்து பாதுகாப்பு கெட்டு போதெல்லாம் சில செய்திகள்லாம் வருது.
நான் ரவுடிகளை ப்ரொமோட் பண்ணலை, ஆதரிக்கலை, அவங்கள என்கரேஜ் பண்ணீங்க. கேட்ட இந்த டிபேட்டை அப்படி வைக்கிறீங்க, இந்த டிபேட்டுக்கு தான் ஆன்சர். அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பொலைட்னஸ் இருக்கும், அவங்கள ரொம்ப விருந்தோம்பல் நிறையா இருக்கும். அவங்க வீட்டில் நிறைய சாப்பிட்லாம், தங்கிக்கலாம், அவங்கள ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஒரு வாரம் தங்கிக்கலாம் அவங்க மாந்தோப்பில், நீங்கள் எல்லா சகல சௌகரியமும் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. காரணம் அவங்க வந்து நல்ல டைம் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற மனநிலையில் இருப்பாங்க. ஆனால் பிரச்சனை அவங்கள விடாது. ஆரம்பத்தில் இந்த ப்ராப்ளம் ஒரு நல்ல இடையில கூட ஒரு ராக்கெட் ராஜா அண்ணனோட இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். நான் ஹோட்டலில் சாப்பிட்டே பல வருஷம் ஆச்சுன்னார். எங்கள் அண்ணன் டெத்துக்கே நான் அந்த ஊருக்கு வர முடியல அப்படிங்குள்ள வலி எவ்வளோ இருந்திருக்கும் தெரியுமா? எவ்வளோ இழப்பாங்க சொல்லுங்க. இவ்வளோ பாதுகாப்பு வேணும்ல, இருக்கணும்ல, 52 வயசு வரையும் உயிரோடு இருக்கும்ல, எல்லாம் இருக்கணும் தானே அப்படின்றாரு. அப்போ அவருக்கு கொடுத்தது என்ன? அவரோட சுதந்திரத்தை விலையாக கொடுத்துட்டாரு. பாம்பேல இருக்கேன், அங்கே எனக்கு ஒரு லைஃப் இருக்கு, ஜாலியாக இருக்கு, பட் இங்கே இல்லை, சொந்த ஊரில் அமையலை அப்படின்னாரு. அது உண்மை. அது அது வலி நிறைந்த வார்த்தைகள் தம்பி. எல்லாரையும் போய் கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஸ்டோரி ஒன்று வச்சுருப்பாங்க. ஏதோ ஒரு ஆர்வத்தில் ஒரு வயசில் இறங்கிடுறது தான், அது ஒரு ஹீரோயிசமா. ஆனால் அது ஃபியூச்சரில் வந்து அது ரொம்ப சாமானிய வாழ்க்கை வாழ முடியாது தம்பி. சராசரி வாழ்க்கை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்காரு, அவர் வளர்ந்தது ஃபுல்லாக இந்த ரோடு தான். ராகவேந்திரா மண்டபம் ரோடு இருக்குது தம்பி, அங்கே தான் அவர் வளர்ந்தது, தம் அடித்தது, அங்கே உள்ள ஒயின் ஷாப்லாம் சுற்றினது, போனது, வந்தது. அவர் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக இங்கே தான் இருக்காங்க. ஆனால் அவர் இன்னைக்கு இறங்கி அந்த லிபர்ட்டி தேட்டர், பழைய தேட்டர் வாசல்னு ஒரு தம் அடிக்க முடியுமா அவரால்?
முடியாதுங்களே
முடியாது, முடியாது. அதுக்கு ரவுடியா இருக்குன்னு அவசியம் இல்லை. அவர் இழந்தது கொடுத்தது அவருடைய பிரைவேசியை, சுதந்திரத்தை விலை கொடுத்துருக்காரு ரஜினி. நம்ம நினைக்கிறோம் இவர் சிஎம் அப்படின்னு. அவர் சிஎம் சாருக்கு வந்து அவர் ஒரு சக நம்ம கல்லூரி தோழனோட சுற்றி பார்க்கணும்னு ஆசை கூட இருக்கும். போக முடியாது, கான்வாயில் இருக்கீங்க, புரோட்டோகாலில் இருக்கீங்க, எங்கே இருந்து போகிறது? எல்லாருக்கும் அந்த சுதந்திரத்தை பலி கொடுத்துருவோம். அது ரவுடிசத்தில் ரொம்ப அதிகம். ஏன்னா யாரையுமே நம்ப முடியாது. ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா நீங்கள் கேஷுவலாலாம் பேசிட முடியாது. அப்புறம் என்ன செய்தி, யார் யார் மூலியமாக வந்தீங்க, இதெல்லாம் கேட்கணும். அப்போ சுதந்திரம் பறி போயிடும்.
சார். இப்போ நீங்க சொன்னீங்க யாருமே
அடுத்து மூணாவது கேட்டகரி பொறுக்கி. இந்த ரெண்டு கேட்டகரியை விட்டுருங்க, ஓகேயா? ரெண்டு கேட்டகரியை நான் வந்து எபோவ் 50ல் வச்சு பேசுகிறேன், மார்ஜின் மார்க்கு. அடுத்து மூணாவது லெவல் பொறுக்கி. அவனுக்கு எந்த இலக்கு இருக்காது. இப்போ இவங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கும், தேவையில்லாத பப்ளிக் எல்லாம் அவங்க டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க.
இந்த ரெண்டு கேட்டகரி டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
சரி, கேட்டே நான் என்ன சொல்கிறேன், ரவுடிசம் இறங்கி பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணி ஒரு வரலாறு சொல்லுங்க.
சரி,
பொதுஜனம் இருக்காங்க, பொதுஜனம் அதை டிஸ்டர்ப் பண்ணி வரலாறு சொல்லுங்கன்னு கேட்குறேன். இருக்காது, இருக்கவே இருக்காது. அவங்க பொதுஜனத்தோட ஆர்வமாக கிளப் பண்ணியிருப்பாங்க, கிளப்பாக இருப்பாங்க. ஏன்னா பொதுஜன மக்கள் வேணும். இப்போ பொல்லாதவன் படத்தில் ஒரு அருமையான டைலாக் வெற்றிமாறன் இயக்கத்தில் எழுதுனது சொல்கிறேன். கிஷோர் அதில் சூப்பரான ரோல் வருவார், ரவுடி தான். அவன் தம்பி போய் பப்ளிக்கோட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். தொழிலுக்கா செய்யறியா கொலை, அது தொழிலுக்கு செய். அதை விட்டு என்ன பொதுஜனத்துக்கு பப்ளிக்கிட்ட போய் சண்டை வலிச்சிங்கன்னு தேவையில்லாத ஸ்டேஷனில் இருக்கான அவன் துட்டை கொடுத்து கூட்டியாரதை விட்டுட்டு ஏன்டா பப்ளிக்கிட்ட போய் சண்டை போடுறீங்க? தேட்டு போய் வெட்டினானுங்களே, கவனம் வெட்டுறேன்னு சொல்லி கவனம் வெட்டி வந்திருக்காங்க. அதாவது செஞ்சானடி தம்பி அப்படின்னு சூப்பராக அந்த அந்த அது ரொம்ப அருமையான விஷயம். பொதுஜனத்தோட வம்பு வளர்க்க மாட்டாங்க, அது தேவையும் இல்லாது. பொதுஜனத்தை நீ வம்பு வளர்த்தினா போலீஸ் சும்மா இருக்க மாட்டாங்க. நீ ஒரு ரவுடி தம்பி, நான் ஒரு ரவுடி, நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி கேங்குள்ளே போட்டுக்கிறோம்னா விடுங்க அவனுங்களே வெட்டிட்டு சாகட்டும் அப்படின்னு ஒதுங்கிடுவாங்க. ஜெமினியில் இதே டைலாக் வச்சிருப்பாங்க,
ஆமா,
தளபதியில் இதே டைலாக் வச்சிருப்பாங்க. கலெக்டர் அரவிந்த் சாமி வந்து சொல்லுவாங்க, தப்பு இல்லையா பாரு, விடுங்க, தேவராஜ் கும்பல் ரெண்டு கும்பலும் மோதிக்கிட்டோம், கலிவரதன் கும்பலம் எவனோ ஒருத்தன் மிச்சம் இருப்பான், அப்புறம் நம்ம சுட்டுக்குவோம் அப்படிம்பாய்.
நம்ம நிறைய படங்கள் அந்த மாதிரி டைலாக் ஆனா நம்ம கடந்து போயிருப்போம்.
அது ரியாலிட்டியா?
ஆனா அதுல
நான் இப்போ அந்த ரியாலிட்டி கொண்டு வர்றது. நீ என்னன்னா அது அவங்க பழைய பிரச்சனை சார், அது அதை நம்ம தேவையில்லை சார், அவங்களே தீர்த்துக்குவாங்க சார்ன்றுவாங்க. ஆனால் இதே பொதுஜனத்தை டெஸ்ட் பண்ண கண்டிப்பாக ஒன்று விட மாட்டாங்க. நான் அதுக்கு தான் உங்கள்கிட்ட வரலாறு கேட்டேன். எந்த ரவுடி பொதுஜனத்தில் ஒரு தியேட்டரில் இல்லை ஒரு டீ கடையில் இல்லை ஒரு ஒயின் ஷாப்லாம் வரவே மாட்டாங்க. ஒரு ஹோட்டலில் ஒம்பளத்துருக்காங்க, பணத்தை அள்ளி இறைப்பாங்க தம்பி. டிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா 100 ரூபா டேக்ஸ் அள்ளி சொல்லி வீசுவாங்க. அவங்களுக்கு தேவையில்லாத விஷயம்லாம் பேசிட்டு இருக்கு.
ஆனா படத்துல மட்டும் இப்படி காட்டுறாங்கன்னா அது உண்மை கிடையாது.
படத்தில் காட்டுறது தவறு தம்பி, படத்தில் காட்டுறது தப்பு.
ஸ்டார்டிங் சொன்னீங்க.
அது சொல்றது மூணாவது கேட்டகரி பொறுக்கியே வேணா இவங்க படம் எடுத்து சுற்றிட்டு இருக்கலாம். பொறுக்கிக்கு எந்த ரேஷியோவும் இருக்காது. இந்த பார்லையும் குடிக்கும், அங்கனையும் பாட்டில் உடைக்கும், அந்த பார்காரன்ட்ட ஒம்பளத்து ஒரு 350 ரூபாய் மீட்ரு போட்டு போவோம்.
ஒன்று ஃப்ரீயாக பாட்டில் கேட்குறது, அப்புறம் என்ன செய்யும், ரோட்டில் போகிற பொம்பளைங்களை ஈவ்டீசிங் பண்ணுறது, அதனால வந்து திடீர்னு அசம்பிளாகி இப்போ 4 பேராக உள்ள திடீர்னு ஒருத்தனை கொலை பண்ணுவாங்க. அது பொறுக்கி, அது கிரிட்டீரியாவே கிடையாது. அது நியூசன்ஸ், நியூசன்ஸ்.
இவங்களால பப்ளிக் வந்து பிரச்சனை இவங்களுக்கு இருக்கும்.
எந்த பெரிய ரவுடியை அழைச்சிட்டு போய் போலீஸ் காலை உடைச்சிருக்காங்க? உடைக்க மாட்டாங்க, உடைக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களை உடைக்கிறவங்க நொண்டி கோழி தான். காலை உடைச்சி ட்விஸ்ட் பண்ணி கட்டுவாங்க. இந்த மூட்டை ட்விஸ்ட் பண்ணி கட்டி கடைசி நொண்டி கோழி தான். அந்த கால் விளங்காது. இந்த கையை உடைச்சி இந்த இடத்துல உடைக்கிறாங்களே, இது விளங்கவே விளங்காது. அது அப்படியே ஹீல் ஆகிடும், அப்படியே வச்சு அப்படின்னு சிறுத்து போயிடும், கை சின்னதாக போயிடும் அந்த இடத்துல. ஸோ இது பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா உங்களை காலி பண்ணிடுவாங்க, வைக்கவே மாட்டாங்க. உங்கள் பர்சனல் வெஞ்சன்ஸுக்காக கொலை பண்ணிக்கிறாங்களே தம்பி, உங்கள் வீட்டில் உங்கள் அப்பாவை கொலை பண்ணியிருக்காங்க, அதுக்கு திருப்பி கொலை பண்ணிருக்காங்க, ஒன்றுமே பண்ண மாட்டாங்களே போலீஸு. அவனுக்கு வேகம் இருக்கும் தானே சார் அப்படின்றாங்க. ஆனால் இதே பொது ஜனத்தை டிஸ்டர்ப் பண்ணி மாமூல் கேட்டு தொல்லை பண்ணுறதெல்லாம் பண்ண விட மாட்டாங்க. எந்த ரவுடியும் அவர் யார்ட்டையும் பணமே கேட்க மாட்டாங்க. நான் அவ்வளோ பேர்கிட்ட நான் பழகுறேன் தம்பி, அவங்க தான் பில்லு கொடுப்பாங்க எல்லாத்துக்கும். நம்மளை பில்லு கொடுக்க விடவே மாட்டாங்க.
ஜென்யூனா இருப்பாங்க அந்த இடத்துல.
ஜென்யூனாக இருப்பாங்க. ட்ரெஸ் கோட்லேருந்து எல்லாம் ரொம்ப காமெடி சென்ஸ் அதிகமாக இருக்கும். அவங்க இவங்களுக்குள்ள இப்படி ஒரு உலகம் இருக்குன்னே உனக்கு தெரியாது.
சார் சில மக்கள் ரவுடினாலே வந்து இந்த காதுல கம்பல் போட்டு இருப்பாங்க. அந்த சில இவங்க ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருப்பாங்க, கம்பல் போட்டு இருப்பாங்க, ரொம்ப தாடி வச்சு ரொம்ப மீசை வச்சிருப்பாங்க, இதெல்லாம் சொல்றாங்கல்ல சார், இப்படிதான் இருப்பாங்களா?
இல்லவே இல்லை,
அவங்க எப்படி இருப்பாங்க சார்?
அவன் எப்படியே இருக்க மாட்டாங்க. உன்ன மாரி என்ன மாதிரி நார்மலாக இருப்பாங்க, அவ்வளோதான். என்ன சொல்ல போனால் என்ன மாதிரி ரொம்ப பொலைட்டாக சஃபியாக சிரிச்ச முகமாக பப்ளி மாஸ் மாதிரி இருப்பாங்க. இப்படி ஒரு வெள்ளையர் எவ்வளோ அழகானவர் தெரியுமா உனக்கு? வெள்ளையரோட இமேஜ் இருக்கு, ரொம்ப அழகானவர். காஞ்சி சங்கராச்சார் அப்பு எவ்வளோ அழகானவர் தெரியுமா? சங்கரம கொலை வழக்கு சங்கரராம கொலை வழக்கு அப்பு எவ்வளோ அழகானவர் தெரியுமா? இவன் நீங்கள் வடக்கேறு தெக்க வரையும் சொல்லுங்க தம்பி, லிஸ்ட்டு கூட சொல்லுங்க தம்பி, எல்லாருமே அழகாக தான் இருப்பாங்க. உங்க குணமும் ரொம்ப அழகாக இருக்கும் தம்பி. தேவை அவங்க ஒரு சினாரியோ ஒரு அல்காரிதத்தை கொலை பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. அதை நான் சரின்னுலாம் பேசல, அது அவங்க பிரச்சனை. அது அவங்க பிரச்சனை. அது அவங்களுக்கு ஏதோ ஒரு காரண காரியம். எல்லாருக்கும் எல்லா நியாயமும் இங்கே கற்பிக்க தெரியும், கற்பிப்பாங்க. அது அவங்க மோதிப்பாங்க. ஆனால் அவங்க பப்ளிக் கிட்ட ரொம்ப போயிட்டா இருப்பாங்க. எல்லா ரவுடிசுமா அந்த ஊரில் கோயில் கட்டியிருப்பாங்க. திருவிழானா அள்ளி இறக்கிறது, மயிலை சிவகுமார் அள்ளி இறக்கலையா காசு, எப்படி அந்த ஊர் அன்னைக்கு போய் பேட்டி எடுத்தாங்க, அந்த ஊரே கொண்டாடுது. காரணம் காசு. எதுக்கு பணம் அள்ளி வீசு, டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது எல்லாம் பிடிக்கும் அவங்களுக்கு, ஹாப்பியாக இருப்பாங்க. மயிலை சிவகுமார் கொலை பண்ண தோட்டம் செய்கிற ஜாலியாக உள்ள ஆள் தானே, மேடை பாடகர் தானே ஜெயலலிதாவோட ஆட்சி காலத்தில். ரொம்ப அமைதியாக மரியாதையாக கண்ணியமாக நடந்துக்குவாங்க. அதே மாதிரி ரவுடிஸ் வந்து பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கண்ணியமானவர், நான் அடிச்சு சொல்லுவேன். அது மீறி ஏதாவது 1-2 கேசஸ் இருக்குது தம்பி, அதை நான் எனக்கு தேவையில்லை.
ஒரு சில பேர் இருந்திருக்கலாம் அப்படி.
ஒழுங்கான ரவுடி பொம்பளை விஷயத்தில் கண்ணியமாக இருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். இல்லைங்க, அதெல்லாம் ரொம்ப மரியாதை கொடுத்துருவாங்க. வீட்டில் உள்ளவங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அம்மா நல்லா இருக்காங்களா, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா, குழந்தைங்க நல்லா இருக்கா, அந்த மாதிரியான மனநிலை உள்ளவங்களா இருப்பாங்க.
வீட்டு போல சும்மா போகக்கூடாது, எடுத்துட்டு போங்க. வீட்டில் அப்படியே கொட்டி கிடக்கல ஏதாவது அதை அள்ளி போடுறா, வண்டியில் அள்ளி போடு, பைக்கில் வண்டி அள்ளி போடு அப்படிங்கிற மனநிலை உள்ளவங்களா இருக்கும்.
சார் நீங்க ஸ்டார்டிங்னு சொன்னீங்க, உங்களுக்கு அந்த ரவுடிகளுக்குள்ள நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் இருக்காது, எப்பவுமே ஒரு அலாட்டா இருப்பாங்க அப்படின்னு. ஆனா இவங்களுக்கு தமிழ்நாட்டுல இருந்து சவுத் இந்தியா வரைக்கும் இந்தியா முழுக்க ஒரு கான்டாக்ட் இருக்கு. அது எப்படி
நீ ஒன்றும் இல்லை, நீ ஒரே ஒரு வாட்டி புழல் ஜெயிலில் போய் 15 நாள் இரு. டெல்லியில் உனக்கு ஒரு ரவுடி கான்டாக்ட் எடுக்க முடியும், கன்னியாகுமரியில் ஒரு ரவுடி கான்டாக்ட் எடுக்க முடியும், எடுத்து கொடுப்பாங்க. 15 நாள் எடுத்து கொடுப்பாங்க தம்பி. அது ஒருத்தர் அடிக்கடி சொல்லுவேன், நமக்கு வேண்டப்பட்ட விரோதிகளை ஜெயிலுக்கு அனுப்பிவிடக்கூடாது. நமக்கு வேண்டப்பட்ட விரோதி இருக்காங்கன்னா அவனை ஜெயிலுக்கு அனுப்பிவிடக்கூடாது.
அவங்க நிறைய கான்டாக்ட் கிடைச்சிரும், அவங்க வளர்ந்துருவாங்க.
கான்டாக்ட் கிடைச்சிடும். உனக்கு யார் எதிரின்னே தெரியாது, நீ வெளில உன்னை போட்டுருவாங்க. நீ அவன் வெளில எப்படா வெளில வந்துட்டான், எப்போ போறான் அவன், நீ வாய்தாக்கு போறான்னு நீ அவனை தான் ஃபாலோ பண்ணி தப்பிச்சு தப்பிச்சு போயிட்டு இருப்ப. ஆனால் வேற ரூட் எடுத்து கொண்டு வந்துருவான். அது விட்டு நமக்கு எதிரியா இருக்கிறவங்க நம்ம பேசி சமாளிச்சு தீர்த்துக்கணும். இல்லை போலீஸ் ஸ்டேஷன் லெவலில் வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். வேற அதுக்கு மேலே அவனை ஜெயிலுக்கு அனுப்புன்னு நினைச்சின்னா அது உனக்கு நீ வச்சுக்கிற சூனியம். அது போய் உலகம் தெரிஞ்சிடும், ஓ இவ்வளோதான் ஜெயிலா, இவ்வளோதான் ஜெயிலா, ரைட்டு. முதல் தைரியம் வளர ஆரம்பிச்சிடும். அடுத்தது உள்ளுக்குள்ள என்ன இந்த மாதிரி ஒரு பிரச்சனைண்ணா, எனக்கு எந்த ஒரு ராணி இப்படி தான் டீல் பண்ணுவோம், எந்த ஒரு ராணி நான் வந்து இதுண்ணா எப்படி இங்கே வந்தா, இல்லைண்ணா இங்கே ஒரு வாரண்ட் வச்சு இங்கே வந்திருக்காங்கண்ணா, இங்கே ஒரு புட்டப் கேஸ் அடிச்சாங்கண்ணா, ஏடா மேட்ரு அப்படிம்பாங்க. இந்த மாதிரிண்ணா நடந்தது இதுதான், எனக்கு இது மாதிரி இருக்குது, எதை பண்ணணுண்ணா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியாடா சரி பார்ப்போம் அப்படின்னு அப்படியே இவங்களுக்கு அவங்களுக்கு பழக்கம் நெருக்கமாகும். நெருக்கமாக ஒரு கட்டத்தில் சரி பண்ண சொல்கிறேன், அது என்னென்னு வெளியே போய் பேசிக்கோ, எனக்கு நீ இதை பண்ணி கொடுத்துருன்னு ஏதோ ஒரு பேமெண்ட் ஏதோ ஒன்று பேசிடுவாங்க. வெளில போய் யாருன்னு பார்க்கணும், வெளில நேராக போ, ஏதோ ஒரு ஊர் சொல்லி சேலத்தில் போய் நேராக பாரு, பாரு நாமக்கல்ல நீ அஃபென்ஸு சந்திக்கிறது புழல்ல, சேலத்தில் போய் ஒருத்தனை பாரு. இவர் நேராக சேலத்தில் போய் அண்ணன் சொன்னாருன்னு போவார். அதுக்குள்ளே இன்ஃபர்மேஷன் அங்கே பாஸ் ஆகிடும். யாரோ ஒருத்தன் வெளில போகிறாங்களா பெயிலில், அவங்க போய் அங்கே தகவல் கொடுத்துருவாங்க. இவர் நேராக போவார். ஓ அண்ணன் சொன்னால் நீ தானாப்பா, சரிப்பா எங்கே பாருங்க, இதான் மேட்டர்ண்ணா, இதான் மேட்ரு, அண்ணன் சொன்ன செட்டில்மெண்ட் எல்லாம் ரெடியாக இருக்குண்ணா, ரைட் ஓகே நீ போப்பா, அவ்வளோதான். ஏதோ ஒரு நல்ல கச்சக்கு முச்சக்குன்னு பேப்பரில் நியூஸ் வரும். அப்போ உனக்கு எங்கே கான்ட்ராக்ட் லிங்க் அடிச்சதுன்னு தெரியாதுல்ல உனக்கு பிரச்சனை. அது ஒன்றும் வேண்டப்பட்டவர்களை வேண்டப்பட்டவர்களாக வைத்துக் கொள்ள வேண்டும், வேண்டப்பட்ட விரோதிகளை நண்பர்களாக்கி கொள்ளும். பகையை கூடி கெடுனா கூடி கெடுக்கொள்ள கூடாது, நண்பர்களாக்க வேண்டியதான். எவ்வளோ நாள் வாழ போகிறோம் தம்பிங்க இந்த பூமியில? எனக்கு நான் இன்னொன்று சொல்லவா, எனக்கு இருந்த ஆக்ரோஷத்துக்கு நான் ஒரு வேற மாதிரியான மனிதனாக மாறி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு இருந்த ஆக்ரோஷத்துக்கு நான் ரொம்ப ஆக்ரோஷமான ஆள் தம்பி. ராட்வீலர் நாய் மாதிரி தான், பிட்புல் நாய் மாதிரி தான் நான் அந்த மாதிரி தான் இருந்தேன். ஆனால் இந்த வழக்கறிஞருக்கு வந்த பிறகு இவர்களுடைய வாழ்வியெல்லாம் பார்த்து, ஓ இது நோ குட்டு, இது இதில் போனால் நம்ம நிம்மதியாக, நான் ரொம்ப ஜாலியாக இருக்கும் பிரியப்படுவேன். சினிமா பார்க்கணும், படம் ரிலீஸ் ஆனால் சினிமா பார்க்கணும், ஃப்ரீயாக சுற்றணும், ஊர் சுற்றணும். ஏன்னா கார் எடுத்தால் இப்போ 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 நீ ஒரு கம்பெனி மட்டும் கொடுங்க, வாங்க நான் ஊட்டி போவோம் அப்படின்னா நான் வா போகன்ட்டு அப்படியே கிளம்பிடுவேன்.
என்னோட மனநிலை அது மாதிரி மனநிலை பெருசாக என்னை போட்டு அணத்திக்கிட்டு இருக்கணும். என்ன நீ என்று நீ சண்டை போட்டு பேசாம இரு ஒரு வாரம் நானே உனக்கு ஃபோன் பண்ணுவேன். டேய் என்னடா ஏதோ கோவத்தில் பேசிட்டு போறா, அட்டாடி வேற எங்கே இருக்கா வா சாப்பிட போலாம் வா அப்படின்னு கூப்பிட்டுருவேன். என்ன தள்ளிட்டு போக போகிறோம், கோவத்தில் திட்டுறது தான். அடுத்த நாள் சகஜமாயிர வேண்டியதானே.
ஆனா சார் இப்ப நீங்க சொல்ல வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை நீங்க சாதாரணமா சொல்றீங்க. ஆனா இதெல்லாம் இந்த விஷயம் ரவுடிகளுக்கு தெரியாதா? ஏன்னா அவங்க பல பிரச்சனைகளை பாக்குறவங்க இது.
இல்லை அவங்க கோவப்படுறாங்க. நீங்கள் வந்து ஒரு மனிதனை நீங்கள் ட்ரிகர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ இவ்வளோ பேர் சண்டை போடுறாங்க தம்பி, நான் மைக்கை போட்டு கைட்டி போட்டு இது வரைக்கும் கிளம்புனதே இல்லை. நான் அதுக்காக வரவே இல்லையே ஒரு ஸ்டுடியோவுக்கு. நீ ஏதோ உன்கிட்ட கேட்கறது கேட்குற, எனக்கு தெரிஞ்சதை உளர்ற, போட்டு வெட்டி போட்டு போட்டி போட்டிக்க, அவ்வளோதான். ஏன்னா என்னை ட்ரிகர் பண்ணவே முடியாது. நேருக்கு நேர் சண்டை போட்டாலும் நான் சண்டை போட தயாராக இல்லையே. நான் என்னை சண்டை வலிச்சாலுமே நான் ஒன்றும் தயாராகவே இல்லையே. சரி நான் ஓகே, நான் மைச்சிட்டு பரவாயில்ல.
சார் இப்ப இதே மாதிரி ரவுடிகளும் அப்படிதான் சும்மா வீண் சண்டைக்கு போகாம ஒருத்தவங்க சண்டைக்கு வாங்க வாங்க சொன்னா போகாம போகவே மாட்டாங்க.
வீண் சண்டைக்கெல்லாம் போகவே மாட்டாங்க, போகவே மாட்டாங்க தம்பி. எல்லாம் நல்லது திட்டது திருவிழா கொடையில அவங்க தான் முன்னாடி இருப்பாங்க. எந்த சண்டைக்கு போக மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து பர்சனல் வெஞ்சன்ஸ் எப்படி இருக்குன்னா, சும்மாவே உன்னை நோண்டிக்கிட்டே இருக்கிறது, உட்காந்து பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்கிறது, பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்கிறது, உன்னை ஓய விடாம நீ ஏதோ ஒரு கேஸில் உள்ளே போ, வெளில வராமல் பிடி வாரண்ட் வைக்கிறது ஏற்பாடு பண்ணிக்கிட்டே இருக்கிறது. எந்நேரம் உன்னை எதுக்கிறதே வேலையாக இருக்குள்ள ஒரு கட்டத்துக்கு மேலே இவனை வைக்கக்கூடாதுங்கிற முடிவு எடுப்பாங்க. எல்லாருடைய எக்ஸ்டெண்ட் ஈகோவும் அதான் தம்பி. நான் சொன்னேன்ல, ரைட்டு பரவாயில்லைன்னு, அந்த மனநிலைக்கு ஒரு எல்லை இருக்குன்னு சொல்ல வரேன். எல்லாருக்கும் எல்லாம் ஸ்கேல் ஆகிடாது இல்லை. என்னோட பொறுமைங்கிறதுக்கு பொறுத்தார் பூமியாளர். உண்மையிலே நான் ரொம்ப வள்ளுவனை படிக்க தயவு செய்து என்னோட இளைஞரை என்னை ஃபேன்னு சொல்லாதீங்க, அது சினிமா நடிக்கிற சொல்லி கெடுத்து வச்சிருக்காங்க குட்டிச்சரா. என்னை நீங்கள் வழிநோன்றில் வர நீங்கள் வள்ளுவனை வணங்குங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு திருக்குறளாக சொல்லி விடுங்க. வள்ளுவன் சொல்றான், அகழ்வாரை தாங்க நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலைங்கிறான். பூமி எவ்வளவு வெட்டினாலும் தாங்குதுடா, அது மாதிரி உன்னை எவ்வளவு இகழ்ந்தாலும் பொறுத்து போடு, அதான் தலைவனுக்கு அழகுங்கிறான். அடுத்து சொல்றாங்க, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்து. உனக்கு ஒருத்தன் கெட்டது செய்யறான், அவன் நானும் அவனுக்கு ஒரு நன்மையும் செஞ்சு நல்லது பண்ற. அடச்சே தமிழ்வேந்தனே போய் இப்படி பேசணும். நமக்கு இன்னைக்கு அவர் ரத்தம் கொடுத்துட்டு போறான், நம்ம ஆப்ரேஷன், நம்ம பிள்ளைக்கு ஆப்ரேஷன் ரத்தம் கொடுத்துட்டு போறான். அந்த லெவலுக்கு அவன் வெக்கப்படுற மாதிரி.
சார் நீங்க இவ்வளவு விஷயம் சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க சார். அதனால இந்த ஒரு கேள்வி நான் முன்வைக்கிறேன் சார். நீங்க உங்களோட கேஸ் லைஃப்ல வந்து நீங்க வியந்து பார்த்த ரவுடி யாரா இருக்காங்களா? இது வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவா ஒரு கேள்வியா நான் கேட்கிறேன். இப்ப இப்படிப்பட்ட ரவுடி நான் பார்த்தே இல்லப்பா, ப்ரொமோஷன் கேட்கல சார். ஒரு வியந்து பார்த்த ரவுடி இருக்காங்களா? தமிழ்
அவன் ரவுடியெல்லாம் கிடையாது, அவன் பேரெல்லாம் வேண்டாம், கேஸ் லைவ்ல இருக்கு.
இந்த பேர் சொல்ல வேண்டாம், பொதுவா சொல்ல.
அவன் ரவுடி கிடையாது. அவன் ஒரு மோட்டிவேஷன்ல அடிச்சிடுறான், செத்துடுறான். ஃப்ரெண்ட்ஸ் தான், நீ நான் இருக்க மாதிரி போதையில் நடந்துருது. பெயில் எடுத்து அப்போ வந்து கண்டிஷன் பெயில் அப்போ சொன்னா, நான் ஒரு மதத்தை சொல்லி, அந்த மதம் என்னவென்று தேண்டா, நான் அந்த புத்தகத்தை படித்தேனா,
சரி
பாவத்தின் சம்பளம் மரணம், நான் செஞ்சிருக்க கூடாது, தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா நான் அப்பயே எனக்கு மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துச்சு. தான் தவறு செய்துட்டுன்னு அந்த அந்த சொன்னால அந்த வேர்டு அது எனக்கு ரொம்ப பாதிச்சுது அந்த மனதளவில். நமக்கு பிறகு டேர்ம் சரியில்லாமல் போயிட்டுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது அவங்களோட ஜேர்னி பண்ணுறது ரொம்ப ஆபத்து, அதை நான் சொல்லிடுறேன். ஜேர்னி பண்ண முடியாது, ரொம்ப ஜாக்கிரதையாக ஜேர்னி பண்ணணும். இப்போ அவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறீங்கன்னா, இப்போ நான் ஒரு டான் அடிக்கிறேன்னா, ஆனால் எங்கே இருக்கீங்கலாம் கேட்கக்கூடாது. முதல் வார்த்தையே, அண்ணா நல்லா இருக்கிறேண்ணா, நல்லா இருக்கேண்ணா, என்ன வேலையை அடிச்சு சும்மாவெல்லாம் அடிக்கக்கூடாது ஃபோனு, சும்மாவெல்லாம் அடிச்சு கதை பேசக்கூடாது. என்ன வேலையை அடிச்சு அண்ணன் தானே மேட்ரு வச்சிடணும். ஏன்னா எங்கே இருக்கேன்னு கேட்டு அவங்கள வேற ஒரு குரூப் அட்டன் பண்ணுச்சுன்னு வச்சுக்கேன், இவன் தாண்டா நம்மள்ட்ட கடைசா கேட்டான்னு சம்மந்தமே இல்லாமல் ஒன்றுட்டு வந்து நிற்கும் கத்தி நிற்குமா நிற்காதா?
நிற்கும்.
எனக்கு ஃபோன் அடிக்கிற, நான் கடலூரில் இருக்கேன்டா தம்பி, ஒரு வேலையை வந்திருக்கேன்டா கோர்ட்டுக்கு, நைட்டு தாண்டா ரிட்டர்ன் வருவேன்னா, நைட்டு என்ன அட்டன் பண்ணுறாங்க, பாம்பு அடிக்கிறாங்கன்னா இவன் தாண்டா போட்டான், செத்து போயிட்டேன்னா நீ மாட்டி தப்பிச்ச, நான் உயிரோட வந்துட்டேன்னா காலைல கேட்ட கேள்வி என்னோட குறைந்தபட்ச கருணையை உன் கழுத்து இருக்கிறது தானே, என்னோட குறைந்தபட்ச கருணையை உன்னை கொலை செய்யறது தான். அதோட அவங்களோட ஜேர்னியெல்லாம் பண்ணக்கூடாதீங்க, அது ஒரு ரோல் மாடலாகவும் எடுத்துக்காதீங்க. அது அவங்கள்ட்ட போய் தனிப்பட்ட முறையில் கேட்டிங்கன்னா, ஏன் தம்பி நீங்கள் வேற இல்லாத வேலையை பண்ணிக்கிட்டு அமைதியாக போகணும் அப்படின்ட்டுவாங்க. நான் இன்னைக்கு சொல்கிறேன், ஒரு லைஃப் எடுத்தவர் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க தான். லைஃப் எடுத்து 14 வருஷம் அது பொது மன்னிப்பு போன ஏடிஎம்கே பீரியடில் ஒரு வாட்டி விட்டார், எடப்பாடி பழனிசாமி விட்டார், கரெக்டு தானே? டிஎம்கே பீரியடில் ஒரு வாட்டி விட்டுருக்காங்க. அது பொது மன்னிப்பில் வந்தார். அவர் என்னை பார்க்க உள்ள நிறைய பழம்லாம் வாங்கிட்டு வந்தார். பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்து சால்வையெல்லாம் போத்திட்டு, ஏன்னா அவர் 2-3 வாட்டி லீவ் எடுத்து கொடுத்தார், பரோல்னு சொல்லுவாங்கண்ணே. ஏன்னா அவர் கன்விக்ஷன் ஆனப்பெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது, 14 வருஷத்துக்கு முடியல அவர் கன்விக்ஷன் ஆனது.
ஆம்.
அப்போ லீவெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கேன். அப்போ அவர் சொன்னார், அவர் பேசக்குள்ள ஒரு முதிர்ந்த ஒரு ஞானியிடம் பேசுவதை போல நான் ஃபீல் பண்ணேன். முதிர்ந்த ஞானி, ஞானிங்கிறது நார்மல், அதுலேயும் மெச்சூர்டா ஒருத்தர் இருந்தா எப்படி சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், அந்த அந்த கண்ணுலேருந்து அந்த வாயிலேருந்து அந்த பண்பு, ஆமாம் சார் அப்படிங்கிறதுக்கும் ஆமாம் சார், ஆமாம் சார், உண்மைதான் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். சேர்ல உட்காந்துருக்க பொசிஷன் அப்புறம் இப்படி உட்காந்துங்களா, உட்காந்துருக்க பொசிஷனே ஆமாம் சார், ஆமாங்க சார், ஆமாம் சார், தண்ணி பாட்டில் நான் எடுத்துட்டு வரேன் சார். அவருக்கு நான் செய்தது காசு வாங்கிட்டு தான் நான் அவர் கேஸ் நடத்தி கொடுத்துருக்கேன், லீவ் எடுத்து கொடுத்தேன். பட் பண்பட்ட மனிதராக வந்து, என்னால் சிறையில் இருப்பவரிடம் சென்று சுதந்திரத்தின் அருமையை அவரிடம் கேளுங்கள், நோயாளியிடம் சென்று ஆரோக்கியத்தின் பெருமையை கேளுங்க, டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கக்குள்ள போய் அவங்கள்ட்ட போய் கேளுங்க, வாழ்க்கை டீன்னு கேளுங்க, அவங்க விளக்கம் சொல்லுவாங்க. வாழ்க்கையில் தோற்றவர்களிடம் போய் வாழ்க்கையை பற்றி கேளுங்க, வாழ்க்கையை அருமையாக சொல்வார்கள். தோத்து போயிடுறாங்களா பொருளாதார ரீதியா, எல்லா ரீதியாக தோத்து ஃபேமிலி கிமிலி எல்லாம் கொலாப்ஸ், டோட்டல் கொலாப்ஸ். அவர்கிட்ட போய் வாழ்க்கைன்னா என்னன்னு கேளுங்க, விளக்கம் சொல்லுவாங்க. நல்லா வாழ்றவங்கள்ட்ட போய் கேட்டால் விளக்கம் தெரியாது.
நீ வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கை வெறும் சந்தோஷம் தம்பி. எல்லாம் அள்ளி விட்றாங்க, நீ வாழ்ந்த வாழ்க்கை வெறும் கனவு, எல்லாம் டிக்டாக்ல வச்சு அது போட்டோ வச்சுக்கிறாங்க வச்சு நானும் வைப்பேன்னு வச்சுக்கய்யா. நீ வாழ்க்கை வாழ்ந்த வெறும் கனவு, காலம் தாண்டி நிற்கிறது பேருன்னு சொல்றாங்க. ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம், இருக்கக்குள்ள உன்னை 4 பேர் நல்லவன்னு சொன்னா போதும். செத்த பேர் உன்னை நல்லவன்னு சொன்னான்னா அயோக்கியன்னு சொன்னா எவனுக்கு தெரிய போகுது? உன் காதுல விழ போதா? இருக்கக்குள்ள நல்லவங்க, நல்ல தம்பி தானே அவரு. நம்ம காலம் தாண்டி பேருங்கிறது அது வேற தம்பி, அது வேற லைஃப் ஸ்டைல், அது நம்மளால முடியாது அது. ஆனா இருக்கக்குள்ள நல்லவர் தாங்க, நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லணும்.
ஓகே சார், ரவுடி அப்படின்னாலே மக்கள் மத்திய வேற ஒரு பார்வை இருந்துச்சு, அதுலேயே பல டைப்ஸ் இருக்குன்னு சொல்லி அதை பிரிச்சு சொன்னீங்க. வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை சாதாரணமா உங்க பேச்சு நீங்க சொல்லிட்டீங்க. இரண்டு இளைஞர்களுக்கு அது தேவை, அந்த விஷயத்தை அழகா நீங்க சொன்னீங்க. நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.